நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு அடர்ந்த காடு தாங்க வந்திருக்கோம். என்னத்துக்கு இந்த காட்டுக்கு வந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த காட்டில் வந்து இயற்கையான பழங்கள் எல்லாமே அதிகமாக கிடைக்குதுங்க. அதனால் நம்ம எல்லோரும் ப சாப்பிட்ருப்போம். சூரப்பழம், அந்த பழத்தை தேடி தாங்க வந்துட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஒரு மூலிகை பழம் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த காட்டில். கண்டிப்பாக வந்து நிறைய அற்புதங்கள் வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்குது. மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பெரும்பொங்கல், பொங்கலுக்கும் தேவையான இந்த ஆவாரம் பூ உடைக்கிறதுக்கும் அப்படியே வந்து சூரப்பழம் இருக்கான்னு பார்க்க தாங்க வந்திருக்கோம். பார்த்துட்ருக்கோம். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பனி அதிகமாக இருக்குது. பாருங்கள், சூரப்பழம் எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த சூரப்பழத்தை சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. இங்கே பாருங்கள், சூர செடி எல்லாமே காயாக இருக்குது. இங்கே பாருங்கள், பழம் இது இருக்குது. கண்டிப்பாக இந்த பழம் வந்து சின்ன வயசில் எல்லாருமே சாப்பிட்ருப்போம். கண்டிப்பாக சாப்பிடாதவங்க யாருமே கிடையாது. அவங்கள புளிப்படம் நல்லா அதிகமாக இருக்குது. இருக்குது பாருங்கள், சின்ன வயசில் வந்து பறித்து நிறைய சாப்பிட்ட அனுபவம் இருக்குது. கண்டிப்பாக வந்து சின்ன வயசில் சாப்பிட்டவங்கள அனுபவம் யாருன்னா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி இயற்கையான விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த காட்டு பாருங்கள் எப்படி இருக்குது.